ஓம் சரவணபவ ஓம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ராணோ பிரீத். இன்றைக்கான வீடியோவில் நேற்று வீடியோவில் ஒரு சகோதரிக்கு நடந்த கதையை பற்றி தான் நம்ம வந்து அவங்களுக்கு நிஜ வாழ்க்கையில் நடந்த சுவாரஸ்யமான சம்பவங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். வீடியோவுக்கு வர்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நமக்கு வந்து கடவுள் வந்து எவ்வளவு தொடர்பாக இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆதாரபூர்வமாக அவங்க கிட்ட நான் கேட்ட க அவங்களோட உண்மை கதை தான் அதுக்கு சாட்சி. ஆமாம், நேற்று வந்து நான் சொல்லியிருந்தேன், அவங்க வந்து ஒரு பர்சனை வந்து லவ் பண்ணியிருக்காங்க, பட் வந்து அவங்க கனவுல வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கனவுல எப்படி வந்திருக்காங்க தெரியுமா? முருகர் வந்து நடத்தின அந்த காட்சி வந்து கேட்க கேட்க வந்து எனக்கு வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்தது. அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்கணும். அவங்க சொல்கிற ஒவ்வொரு விஷயமும் வந்து நம்ம நினச்சி பார்த்தா கற்பனைக்கு எட்டாதது மாதிரி இருக்குது, பட் வந்து நிஜமாகவே நடந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு பார்ப்போம். அவங்க ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. பட் அந்த கோயில் வந்து அவங்களால இன்னும் எந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கவே முடியலை. அவங்களும் வந்து போகிற கோயிலெல்லாம் இந்த கோயிலாக இருக்குமா அந்த கோயிலாக இருக்குமான்னு சர்ச் பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் வந்து அவங்களால இன்னும் ஐடென்டிஃபை பண்ண முடியலை. ஏன்னா வந்து அவங்க இருக்கிற சரௌண்டிங்கில் மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க, அதை தாண்டி அவங்களால போகவும் முடியலை. ஸோ கனவுல வந்து ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க அம்மா அப்பா எல்லார் கூடயும் தான் அவங்க போயிருக்காங்க, சரிங்களா? அப்போ வந்து முருகரோட சிலை இருக்குல்ல, அந்த சிலை அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு, இந்த பொண்ணோட கையை பிடிச்சிக்கிட்டு அக்னி குண்டத்தை சுற்றி இருக்கு. அக்னி குண்டத்தை சுத் ஒரு அதாவது ஒரு இமேஜினே பண்ணி பார்க்க முடியாத ஒரு கதை இது. ஆனால் இது அவங்க கனவுல வந்தது. அக்னி குண்டத்தை கையில் இவங்க அந்த சகோதரியோட கையை பிடிச்சிட்டு முருகரே வந்து சுற்றி இருக்காரு. என்னடா முருகர் வந்து அக்னி குண்டத்தை சுற்றுவாரா அப்படின்னு நம்ம யோசிக்கலாம். ஆனால் அந்த இடத்துல அந்த பொண்ணு யாரை வந்து இஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்களோ அவங்கள வந்து நேராக நேர எதிர்த்தாப்புல அவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க, சரிங்களா? அந்த பையனே வந்து அந்த இடத்துல வந்து நேராக அவங்கள வந்து பார்த்தது அந்த பையனை மட்டும்தான் இந்த பொண்ணு வந்து பார்த்துருக்காங்க. அப்போவே வந்து முருகர் சொல்லியிருக்காரு, நான் வந்து உனக்காக செலக்ட் பண்ண பையனே இவன் தான், நீ கரெக்டாக தான் வந்து நீ சூஸ் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து முருகரே வந்து பிளஸ்ஸிங் கொடுத்துருக்காரு. ஆனால் அந்த பையன் அந்த பையனுக்கே வந்து தெரியாது. ரெண்டு பேரும் வந்து லவ் மேரேஜ் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து கடவுள் பிளஸ் பண்ண ஒரு பர்சன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவ- அவரோட ஹஸ்பண்ட் கிட்ட இவங்க வந்து இன்னுமே வந்து இதை பற்றி எதுவுமே சொல்லலை. நான் யதார்த்தமாக அன்னைக்கு அவங்க அவங்கள பார்த்து பேசுகிறப்போ அவங்க வந்து இந்த மாதிரி தான் நடந்தது, இது வந்து அவங்க உணர்ந்ததே இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் இந்த ஆ, நம்ம யூடியூப்பில் நிறைய பார்க்குறோம்ல, முருக யுகம் ஸ்டார்ட் ஆயிருச்சு, முருகர் பற்றி பேசிகிட்டு இருக்காங்கன்னு. நான் யதார்த்தமாக அவங்க கிட்ட பேச போய் அவங்க வந்து இந்த விஷயத்த வந்து என்கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னீங்களா அப்படின்னு நான் கேட்டேன். இல்லை, நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்ட இதெல்லாம் சொல்லலை, நான் உங்ககிட்ட மட்டும்தான் சொல்கிறேன். ஏன்னா வந்து இது வந்து கடவுள் தான் ப்ளஸ் பண்ணி இவரை எனக்கு சூஸ் பண்ணி தந்திருக்காருன்னா என்னை விட பாக்கியசாலி வந்து வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நிஜமாவே வந்து கடவுளெல்லாம் நம்ம கையை பிடிக்கிறதே பெரிய விஷயங்க. அதில் வந்து பிடிச்சிட்டு அக்னி குண்டத்தை சுற்றுறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யோசனைக்கு நம்ம யோசனை பண்ண முடியாத அளவுக்கு வந்து கடவுள் வந்து நமக்கு பெருசாக வந்து கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காரு. அதுக்கு வந்து நம்ம வந்து தகுதியான ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்கணும் இல்லையா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friends.